Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் தனிநபர் வருமானத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம் வெளியாகியுள்ள தகவல். அத்தியாவசிய உணவுப் பொருட்களில் கலக்கப்படும் ரசாயனம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு. பண்டிகை கால மின் துண்டிப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கொழும்பு உட்பட மேல் மாகாணத்தை அச்சுறுத்தும் மர்ம கும்பல். வவுனியா நெழுக்குளத்திலிருந்து சடலம் மீட்பு, அடையாளம் காண உதவுமாறு போலீசார் கோரிக்கை. அஸ்வசும தொடர்பில் நிதி ராஜாங்க அமைச்சின் புதிய அறிவிப்பு. யாழில் நிர்வாணமாக மீட்கப்பட்ட பெண்ணின் சடலத்தால் பரபரப்பு. யாழில் பெருந்துயரம், மாணவி உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் தனிநபர் வருமானம் கடந்த சில வருடங்களில் 73,000 ரூபாவால் குறைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி இலங்கை மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சதவீதத்தின் அடிப்படையில் இது உண்மையான தனிநபர் வருமானத்தில் 12% வீழ்ச்சியாகும். 2019ஆம் ஆண்டில் உறுதியான தனிநபர் வருமானம் 6,05,709 ரூபாவாக இருந்தது. 2021ஆம் ஆண்டில் அது 5,92,413 ரூபாவாக குறைந்துள்ளது. இதேவேளை 2023ஆம் ஆண்டுக்குள் 5,32,646 குறைந்துள்ள போக்கை காட்டுவதாக மத்திய வங்கி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்காலத்தில் நாட்டில் உள்ளூர் உற்பத்தி வெகுவாக குறைந்துள்ளதே இதற்கு காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 13,206 பில்லியன், 2021ஆம் ஆண்டில் 13,125 பில்லியன். மேலும் 2023ஆம் ஆண்டின் இறுதியில் இது 11,881 பில்லியனாக குறைந்துள்ளது. இதன் காரணமாக நாட்டின் ஒருவரின் மாதாந்த உறுதியான வருமானமும் கிட்டத்தட்ட 6,150 ரூபாய் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சந்தையில் நுகர்வோருக்கு விற்பனை செய்யப்படும் உணவுகளில் 90% அதிகமானவை பாவனைக்கு தகுதியற்றவை என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் உறுப்பினர் பொது சுகாதார பரிசோதகர் சந்துன் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். அரிசி, பருப்பு, உப்பு, எண்ணெய், மரக்கறிகள் உட்பட நாம் அன்றாடம் உண்ணும் பெரும்பாலான அத்தியாவசிய உணவுப் பொருட்களில் வியாபாரிகள் ரசாயன பொருட்களை சேர்ப்பதால் இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
பட்டர் கேக் உட்பட சந்தையில் விற்பனை செய்யப்படும் பல வகையான கேக்களில் பட்டர் தவிர முட்டைகள் எதுவும் இல்லை என பொது சுகாதார பரிசோதகர் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை தொடர்பாக பொறுப்புள்ள தரப்பினரிடையே உடனடி மற்றும் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். இல்லாவிட்டால் இன்னும் 5 தொடக்கம் 6 ஆண்டுகளுக்கு பிறகு நாட்டில் தொற்றா நோய்களால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று கூறியுள்ளார். 2025ஆம் ஆண்டு வாகன இறக்குமதி தொடர்பில் நம்பிக்கையுடன் இருப்போம் என நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். பொருளாதாரம் நல்ல பாதையில் செல்வதே இதற்கான காரணம் எனவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அரசு பெருந்தோட்ட கூட்டுத்தாபனத்தின் தெமட்டகொட விற்பனை நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் நேற்று கலந்து கொண்ட அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் 27 லட்சம் குடும்பங்களுக்கு தலா 10 கிலோ அரிசி வழங்கும் திட்டம் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் கூறியுள்ளார். இலங்கையிலுள்ள மொத்த குடும்பங்களில் பாதிக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இதனை பெற்றுக்கொள்வார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு பராமரிப்பு பணிகளுக்காக மேற்கொள்ளப்படும் மின் துண்டிப்புகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் சுலக்ஷன ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் எவ்வித இடையூறுமின்றி மின்சாரத்தை விநியோகிப்பதற்கு அவசியமான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. இதனிடையே பண்டிகை காலத்தை முன்னிட்டு தேவையான எரிபொருளை அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கும் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போதுமான எரிபொருள் கையிருப்பு நாட்டில் காணப்படுகிறது என கூறியுள்ளார். மேல்மாகாணத்தில் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு கைத்துப்பாக்கிகள் கொண்ட விசேட போலீஸ் மோட்டார் சைக்கிள் பிரிவு களமிறங்கவுள்ளது. இந்த குழுவினர் விசேட பயிற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போலீஸ் விசேட அதிரடிப்படையின் மேற்பார்வையில் விசேட பயிற்சி பெறும் இந்த குழுவினர் விசேட தாக்குதல் மோட்டார் சைக்கிள் அணியாக வரவுள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுக்கள் மற்றும் துப்பாக்கிச்சூடு நடத்துபவர்களுக்கு உடனடி பதிலடி கொடுப்பதற்காக இந்த குழுக்களுக்கு விசேட பயிற்சிகள் வழங்கப்படுவதுடன் இந்த குழுவிற்கு விசேட சீருடைகளும் வழங்கப்படும் என அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் திணைக்களத்தில் திறமையான அதிகாரிகளை இந்த பிரிவில் இணைத்துக் கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த மோட்டார் சைக்கிள் தாக்குதல் குழுக்கள் ஆரம்ப கட்டமாக கொழும்பு வடக்கு, கொழும்பு தெற்கு மற்றும் கொழும்பு மத்திய பிரிவுகளில் நிலைநிறுத்தப்படவுள்ளன. வவுனியா நெழுக்குளம் குளத்தினுள் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதுடன் சடலத்தினை அடையாளம் காண உதவுமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். வவுனியா நெழுக்குளம் குளக்கட்டு பாதையூடாக சென்ற நபரொருவர் குளத்தினுள் சடலம் மிதப்பதினை அவதானித்துள்ளார். இதனையடுத்து அவர் நெளுக்குளம் போலீசார் மற்றும் பொது அமைப்புகளுக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இன்று காலை சடலத்தை மீட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்நிலையில் குளக்கட்டின் மேற்பகுதியில் காலணியும் காணப்படுவதனால் தவறுதலாக குறித்த நபர் குளத்துக்குள் விழுந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த மரணம் தொடர்பில் தடயவியல் போலீசார் மற்றும் நெளுக்குளம் போலீசார் இணைந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் சடலத்தினை அடையாளம் காண உதவுமாறு மக்களிடம் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். சடலமாக காணப்படும் நபர் மஞ்சள் நிற மேற்சட்டையுடன் சாரமும் அணிந்துள்ளதுடன் 55 தொடக்கம் 60 வயதுக்குட்பட்டவராக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1,82,140 குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் அஸ்வெசும நிவாரணம் பெற தகுதி பெற்றுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை பரிசீலித்ததில் இந்த குடும்பங்கள் நிவாரணம் பெற தகுதி பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்களுக்கான நிலுவைத் தொகைகள் உட்பட அனைத்து கொடுப்பனவுகளும் ஏப்ரல் 18ஆம் தேதிக்குள் கணக்கிடப்படும். தற்போது 18,54,000 பேர் நன்மைகளை பெற்று வருகின்றனர். அதற்காக அரசாங்கம் 58.5 பில்லியன் ரூபாவை செலவிடுகிறது. இதேவேளை நன்மைகளை பெறுவதற்கான சகல தகுதிகளையும் பூர்த்தி செய்த சுமார் 2 லட்சம் குடும்பங்கள் தமது வங்கிக் கணக்குகளை திறந்து அது தொடர்பான தகவல்களை புதுப்பிக்க தவறியுள்ளன. இது தொடர்பில் பிரதேச செயலகங்கள் மற்றும் ஊடகங்கள் தெரிவித்த போதிலும் அந்த குடும்பங்களைச் சேர்ந்தவர்களிடம் இருந்து இதுவரை எவ்வித பதிலும் இல்லை. மேலும் இரண்டாம் கட்ட தீர்வுக்காக 4 லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் சுமார் 2,86,000 இதுவரை முறைமைக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி மே மாதம் தொடங்கவுள்ளது. அத்துடன் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் 24 லட்சம் குடும்பங்களை உள்வாங்க அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் வயோதிப பெண்ணொருவர் ஆடைகளற்ற நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த 63 வயதுடைய பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பிள்ளைகள் மற்றும் கணவரை பிரிந்து தனியாக வீட்டில் வசித்து வந்ததாகவும் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை வீட்டில் சடலமாக காணப்பட்டதை அடுத்து அயலவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் சடலத்தை மீட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை தொடர்ந்துள்ளனர். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் காய்ச்சல் காரணமாக மாணவியொருவர் நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சம்பவத்தில் ஸ்ரீரங்கநாதன் மதுமிதா எனும் 16 வயதுடைய மாணவியை உயிரிழந்துள்ளார். கடந்த 7ஆம் தேதி மாணவிக்கு இடையிடையே காய்ச்சல் ஏற்பட்டதால் நேற்று முன்தினம் காலை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அன்றிரவே உயிரிழந்துள்ளார். திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி பிரேம்குமார் இறப்பு விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். அதே சமயம் இறப்பிற்கான காரணத்தை கண்டறிவதற்காக உடற்கூற்று மாதிரி கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.